இது ஒரு இளைஞர்களுக்கெல்லாம் எழுச்சியான ஒரு ந- நடைப்பயணம். ஏன்னா இவ்வளவு பேர் வந்து யங்ஸ்டர் இப்போ எல்லாம் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி அரசியல் பின்னாடி வர மாட்டாங்க. எல்லாம் காசு கொடுத்தா இரநூறுவா காசு கொடுத்தா வருவாங்க, இல்லை பிரியாணி கோட்டரு இந்த மாதிரி அதுக்கு தான் வருவாங்க. ஆனால் இன்னைக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இங்கே உள்ள அத்தனை பேருமே பார்த்தீங்கன்னா அவங்களோட சொந்த காசை போட்டு செலவு பண்ணி தான் வராங்க. இன்னைக்கு நாங்கெல்லாமே அப்படிதான். ஏன்னா இன்னைக்கு உழைக்கிறோம், அதில் ஒரு ஐநூறுரூவா வருதுன்னா அதில் இரநூறுவா எடுத்து இந்த நம்ம அண்ணாமலையோட எழுச்சி நல்லா இருக்குங்கிறதுனால அவங்க அவங்க பன் பின்பற்றி வருவோம் அப்படிங்கிறதுக்காக வரோம். நம்மளோட நிறைய பேர் இங்கே பார்த்தீங்கன்னா எழுச்சி எல்லாமே வர்ற யங்ஸ்டரு லேடிஸு எல்லாருமே சொல்றது எதுன்னா இது மாற்றம் இருக்கும். அண்ணாமலையோட அஹ், இது பார்த்தீங்கன்னா பேச்சு நல்லா இருக்கு, ஊழலை ஒழிக்கணும் அந்த திண்ண அது அந்த எண்ணம். ரெண்டாவது யங்ஸ்டருங்கிறதுனால எல்லாருமே படித்தவர், எந்த ஒரு கேள்வியை கேட்டாலும் மீடியாவில எல்லாம் பேசணும்னா பயப்படுவாங்க. இன்னைக்கு மீடியாவில் போல்டாக வந்து அந்த அளவுக்கு மீடியாவே பயந்து போகிற அளவுக்கு பதில் சொல்கிறாப்புல. இதெல்லாம் பார்த்தோம்னா யங்ஸ்டர் எல்லாருமே இன்னைக்கு சின்ன பசங்க ஸ்கூல் பசங்க முதற்கொண்டு இப்போ என் பையன்லாம் வந்து பார்க்கணுங்கிறாங்க. எதனாலன்னா இந்த மாதிரி இதுதான் நல்ல ஒரு எழுச்சி. நம்ம பாருங்க, இன்னும் கூட்டம் வந்துகிட்டு இருக்காங்க. இது வந்து நல்ல ஒரு அரசியல் மாற்றம். மெயின் வந்து யங்ஸ்டர் ஊழல் இல்லாம ஒரு புதிய புதிய அரசியல் இதுக்கு வராங்க. ஒரு அரசியல் பரம்பரையில இருந்து இல்லாம ஒரு விவசாய குடும்பத்தில இருந்து வராப்புல. அப்படிங்கும்போது நம்மளோட கஷ்டம் நஷ்டம் எல்லாம் அவங்களுக்கு புரிஞ்சிருக்குங்கிறதுனால மெயினா அதுதான் பார்த்தோம். அதோட இப்ப வந்து அவங்க பேசுறது எல்லாம் பார்க்கும்போது நல்ல ஒரு அரசியல் மாற்றத்தை கொண்டு வருவாருங்கிறதுனால அவங்கள பின்பற்றி வரோம்.
இந்த எழுச்சி பயணம் வந்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துது. இது தொடரணும், இது நீடிக்கணும். இரண்டு திராவிட கழக ஆட்சியில் வந்து மிகப்பெரிய ஊழல் தான் நடந்தது. மக்களை ஏமாத்தினாங்க. அறுபது ஆண்டு காலமாக மக்களை ஏமாற்றி இன்னமும் அந்த வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்லிட்டு அவங்க தான் நிறையா அரசியல்வாதிகள், அந்த ரெண்டு இயக்கங்கள் தான் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய தலையெடுத்து நிற்கிது. இது வெளியேற்றணும் அப்படின்னா Annamalai மலைன்னு ஒருத்தர் வந்து வந்திருக்காரு. இவருக்கு நாங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுவோம். அவர் பின்னாடி நாங்கள்லாம் நிற்போம். நாங்கள் சில கோரிக்கைகள், முக்கியமான கோரிக்கைகள் வச்சு வந்திருக்கோம். அதெல்லாம் அவர் செஞ்சாருன்னா இன்னும் நாங்கள் வந்து தமிழ்நாட்டில், அதுவும் காவிரி படுகையில் உள்ள விவசாயிகள் காலத்துக்கும் மறக்க மாட்டாங்க. நாங்கள் கொடுக்குற கோரிக்கையை வந்து ஏற்று இதெல்லாம் செஞ்சிட்டாங்கன்னா காலத்துக்கும் இன்னமும் நூறு ஆண்டு போனாலும் இந்த BJP தான் எங்களுக்கு வந்து நாங்கள் நன்றி விசுவாசமாக இருப்போம். இது பெரிய விழிப்புணர்ச்சி. விழிப்புணர்வுனா இது வந்து En Mann En Makkal அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய உணர்ச்சி பூர்வமான ஒரு வார்த்தை. அது இது வந்து அந்த இந்த ஏற்பாடு வந்து மிக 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 பெரிய லெவலில் இது போயிடும். பெரிய லெவலில் இது முக்கியமான வந்துடும். அடுத்த சிஎம்னா நல்லா படித்தவர், நல்ல ந நபர், தெளிவான சிந்தனை, தெளிவான பேச்சு, இது அவருக்கு தொடரணும்.
இன்னைக்கு இந்த தொடர்ச்சி வந்து மேலும் தொடரணும். தனக்கு நாளைக்கு வந்து ஆட்சியில் வந்து உட்காந்ததுக்கு அப்புறம் எந்த மாற்றமும் இருக்கக்கூடாது. இதே தான் தொடர்ந்து இருந்தாருன்னா இவர் அடுத்த காமராஜர் அடுத்த காமராஜர் ஆட்சியும் மோடி ஆட்சியும் இங்கே உணர்ந்து இந்த தமிழகத்தில் செயல்படுத்தணும். அதுதான் எங்களுடைய விருப்பம். அவருடைய எளிமையான செயல்பாடு, படிப்பு படிச்சிருக்காரு, ஆனால் அவருடைய அந்த பேச்சு இதெல்லாம் வந்து நிறைய இளைஞர்களை வந்து கவர்ந்துருக்கு. அவருடைய எளிமையான செயல்பாடும் அவருடைய இன்னைக்கு இருக்கிற ஒரு இளைஞர்களை வந்து தான் பக்கம் இழுக்கக்கூடிய அளவுக்கு நல்லா இருக்காரு. அதான் எங்களுக்கு பிடிச்சிருக்கு. நாங்கள் இனி அவர்களுக்கு தான் அவருடைய அவருக்கு தான் எங்களோட சப்போர்ட்.
நான் வந்து Annamalai என்னுடைய நடவடிக்கையில என்ன பிடிக்குது அப்படின்னா அவருடைய நிதானம் பிடிக்குது. அவர் வந்து படிச்சவர், அதனால அவருடைய எல்லா பேச்சு, மக்களை போய் அவர் சந்திக்கக்கூடிய அவருடைய சம் அதாவது சமமா நினைக்கிறார். நான் வந்து ஒரு தலைவர் அப்படின்லாம் நினைக்காம மக்களோட மக்களா இருக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அதனால அவரை எனக்கு பிடிக்கும். ஆஹ் அதோட இல்லாம அவர் வந்து ஏற்கனவே மக்களோட இருந்திருக்கார். ஏன்னா அதாவது காவல்துறையில இருந்ததுனால மக்களுடைய மனநிலை அவருக்கு புரியும். அவர் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு அப்படின்னாக்கா மக்கள் என்ன விரும்புறாங்க, மக்கள் இப்ப என்ன கஷ்டத்துல இருக்காங்க, அதுக்கு நம்மால என்ன செய்ய முடியும். அதாவது நம்ம ஒரு பொசிஷனுக்கு வந்தா நம்மளால செய்ய முடியும் இல்லையா? நம்ம ஒரு அதிகாரத்துக்கு வந்தா நம்ம சில விஷயங்களை செய்ய முடியும் இல்லையா? அதுக்காக தான் அவருடைய வருகையை நான் இன்னைக்கு எதிர்பார்த்து நின்றுட்டு இருக்கேன். மற்றபடி அவருடைய செயல்பாடு எல்லாமே நல்லா இருக்கு. அதுக்காக தான் நான் இப்ப வந்திருக்கேன்.
இது மேலும் மேலும் வளர்ந்து கொண்டிருக்கும். Annamalai அவர்களுடைய கரம் நாளுக்கு நாள் வலுப்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு ஃபைலுங்கிறது வந்து சும்மா ஒரு சொன்ன மேம்போக்க சொல்றது கிடையாது. Annamalai அவருடைய ஃபைல் என்பது ஒரு ஆணித்தரமாக எந்த விதமான முரண்பாடுகளும் இல்லாமல் சட்டத்திற்கு உட்பட்டு எவிடன்ஸ் ஆதாரங்களுடன் அவர்கள் அந்த ஃபைலை வெளியிடுகிறார்கள். அந்த வகையிலே திமுகவினுடைய ஊழல் பேர்வழிகள் எல்லாம் அதிலிருந்து தப்பிக்க முடியாத அளவிற்கு, தங்களை அதிலிருந்து விடுவித்துக் கொள்ள முடியாத அளவிற்கு அவருடைய அந்த ஃபைலானது மிகவும் நேர்த்தியாக இருக்கிறது. அதனால அவர்கள் எல்லோரும் Annamalai யை பார்த்து பயந்து அவர் மீது தேவையில்லாத ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு அவரை பற்றி பேசுகிறார்கள். அவரை பற்றி வீதிதோறும் பொய் பிரச்சாரங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த டிஎம்கே ஃபைல் மிகவும் நேர்த்தியானது. அதிலிருந்து எந்த ஒரு அமைச்சராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு தலைவராக இருந்தாலும் தப்பிக்க முடியாது. பார்ட் டூ வந்து கொண்டே இருக்கிறது. டிஎம்கே ஃபைல் ஒன்னு ரெண்டு மூணு நாள்னு அது வந்துகிட்டே இருக்கும். ஒட்டுமொத்த அமைச்சர்களும் அமைச்சரவையில் உள்ள அத்துணை பேர்களும் எல்லோருமே சிறைக்கு செல்லக்கூடிய ஒரு நிலையிலே தான் அந்த ஃபைலாகப்பட்டது இருக்கிறது. அதற்காக இன்னும் சிறைச்சாலையை கூட விரிவுபடுத்த வேண்டிய நிலை ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் இருக்கிறது. அவ்வளவு பெரிய ஊழல்வாதிகள் அங்கே இருக்கிறார்கள். இல்ல, பொன்முடி ஏற்கனவே தவறு செய்திருக்கிறார். அவர் அதிலிருந்து தப்பிக்க முடியாது. குடும்பமே சேர்ந்து அந்த ஊழலிலே அவர்கள் சிக்கி இருக்கிறார்கள். தன்னுடைய மனைவியும் அதிலே அவர் இழுத்து வைத்திருக்கிறார். ஆக ரெண்டு பேரும் ஜோடியாகத்தான் அவர்கள் செல்லக்கூடிய நிலை. அவரை வந்து இங்கே விடுவிச்சிட்டாங்க. கீழே கீழ்மை நீதிமன்றம் அவங்களை விடுவிச்சது. ஏன்னா அவருடைய பகுதி அது, அவருடைய லோக்கல் ஏரியாங்கிறனால விடுவிச்சிட்டாங்க. மேல அது வந்து உயர் நீதிமன்றம் இப்ப அதுல இருக்கக்கூடிய நேர்மையான நீதிபதிகள் அவர்களெல்லாம் சரியான ஒரு தீர்ப்பை இப்பொழுது கொடுத்திருக்கிறார்கள். ஒரு மாதம் டைமும் கொடுத்திருக்கிறாங்க. கொடுத்தாலும் கூட அவர் இந்த தண்டனையிலிருந்து தப்பிக்க முடியாது. உச்ச நீதிமன்றம் போனாலும் இந்த தீர்ப்பு தீர்ப்பு தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர் செய்த ஊழல், அந்த மண் குவாரியில செய்த ஊழல், அதிலிருந்து அவர் தப்பிக்க முடியாது. அதற்கான ஆதாரங்களை எல்லாம் முழுமையாக கொடுத்திருக்கிறார்கள்.
காது காதுபட, அதாவது வேற ஒரு அரசியல் கட்சி கட்சி தலைவர் அவரு அவர் வந்து என்னட்டு அதை சொல்றாரு, நீங்க தான் ஆள போறீங்க அப்படின்னு சொன்ன ஒரு சூழ்நிலை அண்ணாமலைஜியால பெரிய மாற்றமே நடந்து நடந்து வந்துட்டு இருக்கு. இன்னும் மாற்றங்கள் உருவாகிட்டு இருக்கு. சில இதுல வந்து இன்னும் அந்த பழைய ஆதிக்க காலத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. மக்கள்கிட்ட வந்து BJP யை கொண்டு போக கூடாது அப்படிங்கறதுனால அதுல இருக்கிற ஆட்களை பாத்தீங்கன்னா ஐயர் தான் இருப்பாங்க, பெரிய பெரிய ஆட்கள் தான் இருப்பாங்க, அரசியல்வாதி இருப்பாங்க, அப்படி முதலாளிகள் இருப்பாங்க, மத்தவங்க யாருமே அதுல இருக்க மாட்டாங்கன்னு இந்த பாமர மக்களுக்கெல்லாம் அடிக்கடி போய் சொல்லி இந்த திராவிட கட்சிகள் ரெண்டு கட்சிக்குமே சேர்ந்து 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 மக்களை போட்டு குழப்பி அவங்க இப்பதான் ஒரு தெளிவு, அண்ணாமலைஜி வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு தெளிவான ஒரு அரசியல் தலைவரை கிடைச்சிருக்கோம், உருவாயிருக்காங்க, இவரை நம்பி நம்ம போலாம். படிச்ச ஒரு அரசியல்வாதி இது வரைக்கும் தமிழகத்தை ஆண்டதில்லை. அண்ணாமலைஜி கூட முதல்வரா நான் ஏத்துக்கிறேன்னு ஒரு நாள் கூட அவர் சொன்னது கிடையாது. நம்ம தான் விரும்புறோமே தவிர அண்ணாமலைஜி அவர்கள் வந்து நான் முதல்வர் ஆகணுங்கிற ஒரு எண்ணம் கிடையாத ஒரு கட்சியில தான் இருக்கிறாரு. நாளைக்கு யார் வேணாலும் முதல்வர் ஆகலாம். நாங்க நிலை நிறுத்தினது அண்ணாமலைஜி தான் முதல்வராக வரணும். அவர் வந்து நாங்க தமிழக மக்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கணும். தமிழக மக்களுடைய அந்த வரலாறை அவங்க நினைக்கக்கூடிய எண்ணங்களை மாத்தணும். இங்க என்ன மக்களுக்கு வேணுமோ அதை மட்டும் செய்யணும். திருட்டு திராவிட கும்பல்களை ஒழிக்கணும். இந்த மக்கள்கிட்ட நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
இது வந்து தமிழ்நாட்டோட ஒரு எதிர்ச்சியாக பார்க்குறேன். இப்போ இப்போ திராவிடத்தை ஒழிச்சிட்டு இவர் மீண்டும் பாரதிய ஜனதா தமிழகத்தில் ஆட்சி செய்யணும்னு எதிர்பார்க்குறேன். எதிர்பார்க்குறதுல இது நடக்கும். அதே மாதிரி பாஜக திரும்பி தமிழ் மீண்டும் மத்தியில் மோடி அவர்கள் ஆட்சி அமையும். தமிழகத்தில் Annamalai அவர்கள் சிஎம்மாக மிக விரைவில் சிஎம் ஆகிடுவார். அவர் பார்த்த வேலையை விட்டுட்டு இந்த க மக்களுக்காக பணி செய்வதாக வந்திருக்கார். அதனால் எனக்கு அவர் பிடிச்சிருக்கு.
எங்க வீட்டு புள்ள மாதிரி இருக்கிறாரு. அவரோட நேர்மை, உழைப்பு, அவரோட அயராத உழைப்பு அதெல்லாம் ரொம்ப பிடிக்குது. அவர் நேர்மை, துணிவு, அவரோட படிப்பு, ஒரு ஆபீஸ் ஐபிஎஸ் வேலையை விட்டுட்டு இப்படி அரசியலுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம். எங்க வீட்டு பையன் மாதிரி இருக்கிறார். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவருக்கு தீர்க்காயுசா நீடூழி வாழணும், தமிழ்நாட்டோட முதலமைச்சரா வரணும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி, இளைஞர்கள்லாம் இவ்வளவு வர்றாங்களே, அதுவே எவ்வளவு பெரிய விஷயம். இன்னும் கொஞ்சம் அவேர்னஸ் வரணும் எல்லாருக்கும். இன்னும் நல்லா செய்யணும், அவர் நல்லா இருக்கணும். அவரு தமிழ்நாட்டுக்கு வரணும். அவர் வந்தாதான் ஒரு விடிவு காலம் வரும். லஞ்சம்லாம் இல்லாம நேர்மையான ஆட்சி கிடைக்கும். மதுவில கொண்டு வரேங்கிறாரு, அது எவ்வளவு பெரிய விஷயம். அதை இந்த டாஸ்மாக் வருமானமே இல்லாம தமிழ்நாட்டை முன்னேற்றணும்னு நினைக்கிறாரு. ஊழல் இல்லாம பண்ணணுங்கிறாரு. வெளிப்படை டிரான்ஸ்பரன்சி வேணுங்கிறாரு ஆட்சியில. அதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம். யாருமே யோசிக்காத விஷயம் அவர் பண்றாரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.